என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
செப்டம்பர் இருபத்தி நான்காம் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு ஊக்கத்தோடே ஜெபம். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி அப்போஸ்தலர் பனிரெண்டு முதல் பதினேழு வசனங்கள். பேதுரு சிறைச்சாலையிலே காக்கப்பட்டிருக்கையில் சபையார் அவனுக்காக தேவனை நோக்கி ஊக்கத்தோடே ஜெபம் பண்ணினார்கள். அப்போஸ்தலர் பனிரெண்டு ஐந்து. இந்த பகுதியில் இரண்டு இடங்களில் கூடுகை ஜெபம் நடந்ததை பார்க்கிறோம். அதாவது பலர் சேர்ந்து செய்யும் ஜெபம். ஐந்தாம் வசனத்தில் சபையார் ஜெபிக்கின்றனர். பனிரெண்டாம் வசனத்தில் அநேகர் கூடி ஜெபம் பண்ணுகின்றனர். எதற்காக? சீடர்களை ஏரோது கொலை செய்ய தொடங்கிவிட்டான். முதலாவது யாக்கோப்பை கொலை செய்துவிட்டு அடுத்து பேதுருவை கொலை செய்வதற்காக பிடித்து சிறைச்சாலையில் வைத்திருக்கிறான். அந்த சமயத்தில் அங்கிருந்த விசுவாசிகளின் மனநிலையை சிந்தித்து பாருங்கள். மிகுதியாய் கலங்கி போயிருப்பார்கள். மேலும் அவர்கள் தேவ பக்தியோடு நல்ல புத்தியோடு ஒரு ஞானமான காரியத்தை செய்கிறார்கள். அதுதான் கூட்டு ஜெபம். தேவன் அவர்களது ஜெபத்திற்கு பதிலாக ஒரு பெரிய அற்புதத்தை செய்து பேதுருவை விடுவிக்கிறார். ஜெபமே ஜீவன், ஜெபம் ஜெயம். மூன்றாம் வசனத்திலே ஏரோது யாக்கோப்பை கொலை செய்தது யூதருக்கு பிரியமாய் இருந்தது என்று அவன் கண்டுகொள்கிறான். அப்படியே பேதுருவையும் கொலை செய்து அவர்களுடைய பிரியத்தை கூடுதலாக சம்பாதிக்க வேண்டும் என்றும் எண்ணுகிறான். சில சமயங்களில் மோசமான காரியங்கள் ஜனரஞ்சகமாக இருக்கின்றன. இங்கு யூதர்களும் சீடர்களை கொல்லுவதை விரும்புகின்றனர். அவர்களை திருப்திப்படுத்தி அதிகாரத்தில் இருக்கும் ஏரோது தன்னை உயர்த்தி கொள்ள விரும்புகிறான். நாட்டை ஆளுபவர்கள் ஜனங்களை திருப்திப்படுத்துவதற்காக தவறான காரியங்களை செய்வது எத்தனை வேதனைக்குரியது. குடிகாரர்கள் விரும்புகிறார்கள் என்பதனால் டாஸ்மாக் கடைகளை திறந்து அரசு வருமானம் தேடுவது இதற்கொப்பானதுதானே.
நீங்களும் உங்கள் பிள்ளைகள் விரும்புகிறார்கள் என்பதற்காக தவறான காரியத்தை செய்து விடாதீர்கள். இம்மாதிரியான சமயங்களில் விசுவாசிகள் வெறுமனே குறைபாடிக்கொண்டோ திட்டி தீர்த்து கொண்டோ இராமல் வீடுகளிலும் சபைகளிலும் சேர்ந்து ஜெபிப்பது மிக மிக அவசியம். எஸ்தர் காலத்தில் சூசானில் இருந்த யூதர்கள் எஸ்தரின் தாதிமார்களும் ஜெபித்தார்கள். பெரிய விடுதலையை கண்டார்களே. அன்று அற்புதமாக பேதுருவை விடுதலை செய்த கர்த்தர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் தானே. நிச்சயமாய் விடுதலை தருவார். கூடி ஜெபித்தால் கோடி நன்மை. கூடி ஜெபித்தால் கோடி நன்மை. ஜபம். தேவனே, கூடி ஜெபிக்கும் அளவுக்கு எங்களுக்கு ஒற்றுமையையும் விசுவாசத்தையும் தாரும். அற்புதங்களை செய்தருளும். ஆமேன்.